பிள்ளையான் எழுதிய கடிதம்.
பிள்ளையான் சிறைக்குள்ளே இருக்கின்றார் என்கிற தகவல்
சிறைக்குள் இருந்து அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். முக்கியமாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கு அவரில் உயிட்டனாயிரு
ரவீந்திர தாக்குதல் ஒருவர் ஆளும் கட்சி அமைச்சர் ஒருவர் சுமந்திரன் அவர்களை நகைச்சுவையாக கிண்டலடித்திருக்கின்றார்.
நீங்கள் போராட்டம் அடிக்கும் அது செய்ய போகிறோம் இது செய்ய போகிறோம்னா சொன்னீங்க, கடைசியில் புஷ்பானமாக போய்விட்டு
இந்த இனவாத கருத்துக்களை உள்ள புகுத்த முயன்றார் சுமந்திரன். அது
கர்த்தால வந்து உணர்வு ரீதியாக அனுசரிக்க வேண்டும். ஆனால் அது ஒரு கட்சியினுடைய ஒரு தனிநபருடைய போராட்டமாக இருப்பதனால் தான் தமிழ் மக்கள் அதை புறக்கணித்தார்கள்.
இப்போ என்ன? வணக்கம் மவின், முஸ்பாத்தி சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன். இன்று முக்கியமாக பல விடயங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் முக்கியமாக பிள்ளையான் எழுதிய கடிதம்.
உண்மையிலேயே பிள்ளையான் சிறைக்குள்ளே இருக்கின்றார் என்கிற தகவல்கள் தான் வெளியாக இருக்கின்றன.
ஆனால் சிறைக்குள் இருந்து அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். யாருக்கு என்று பார்த்தால் மட்டக்களப்பு முதல்வர்.
மட்டக்களப்பினுடைய மாநகர முதல்வர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கின்ற ஒரு விளையாட்டு கழகம் ஒன்றுக்கான பாராட்டு செய்தியையும் எழுதியிருக்கின்றார் என்கின்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது
சிறை கைதிகளுக்கு வந்து சலுகைகள் இருக்கா?
என்ற கேள்வியும் எழுதுகிற இதே நேரத்தில் அவர் கைது செய்யப்பட்டு இப்போ சொல்கிறதையும் படி பார்த்தா உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட சம்மந்தப்படுத்தலாம் என்று இப்போ அரசாங்கம் எப்படி காட்டுக்கொள்ளுதுண்டா ஏதோ ஒரு வகையில் பிள்ளையான இறுக்கமாகவே வச்சிருக்கின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக அவரை கைது செய்யப்படவில்லை என்றாலும் கூட அவர் வந்து ரவீந்திர
முக்கியமாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கு அவரில் உயிட்டநாயர் வந்து
தாக்குதல் அவை அந்த அந்த தாக்குதல் குற்றம் சாட்டப்பட்டு மக்கள் மத்தியில் விமர்சனங்கள் மேற்கொள்ளப்படுற இந்த நேரத்தில் திடீரென்று இவர்கள் இப்படி அவரை கொஞ்சம் தளர்வாக வச்சுட்டு நம்ம ஒன்றை கேட்டுதான் இருக்கின்றோம். இதால் என்ன நடக்குமெண்டா ஏனையவர்கள் கூட இந்த விஷயத்தில் ஒரு தளர்வு நிலையை சரி நாங்கள் கை செய்யாலும் விடுதலை ஆகும் தானே என்ற ஒரு மனநிலை ஒன்று வரும்.
வேறு
ஆகவே இந்த தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உண்மையிலேயே இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுகின்றது.
எழுகிறது. ஒரு விதத்தில் இப்போ அவருடைய இந்த கடிதங்கள் போக்குவரத்தின் மூலமாக வந்து உண்மைகளை மறைக்கப்படலாம் தானே. சில மிரட்டல்கள் அது அப்படியான விடயங்களும் சென்றடையலாம்.
சென்றடையலாம். அது ஒரு பெரிய கேள்வியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த இவர் குறிப்பிட்ட சகாக்களை காட்டி கொடுத்தார் தானே, அப்போ அந்த சகாக்களை காட்டி கொடுத்ததாலையும் இவருக்கு சலுகை வழங்கப்படுதோ என்ற கேள்வியும் எழுதுகிறது.
சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கா அப்படி ஒன்றும் நாங்கள் பார்க்கணும்.
ஏனென்றால் இப்போ ஒரு சகா காட்டி கொடுக்க ரைட் இப்படி செஞ்சீங்கன்னா நாங்கள் இப்படி செய்வோம் என்ற சில அந்த காட்டி கொடுத்தார்கள்.
சகாக்களை காட்டி கொடுத்தார்கள்.
அப்படி நிறைய இப்போ அவர் பிள்ளையானுடைய சாரதி, இனிய பாரதி, இனிய பாரதியினுடைய சாரதி, இப்போ இனிய பாரதியினுடைய சகாக்கள் என்று நிறைய பேர் தொடர் கைதுகள் இடம்பெற்று வருகின்றன.
சாரதி
அப்போ அதில் அடுத்த கட்டமாக தான் இது இடம்பெறுகிறது. சரி, இது இவ்வாறு இருக்க இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக சஜித் தரப்பு வந்து எதிர் அணி வந்து ஆளுங்கட்சி பிரதி அமைச்சர் மேலே குற்றச்சாட்டம் முன்வைத்திருந்தது. ஆகவே
அவருக்கு எதிரான ஒரு நம்பிக்கையில் பிரேரணை கூட கொண்டு வந்திருக்கு.
கொண்டு வந்திருந்தாங்க. ஆகவே இப்போ உண்மையிலே இந்த ஆளுங்கட்சி இவ்வளவு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும். இந்த ஆளும் கட்சியில் இருக்கிற நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் ரஞ்சித் மத்தும பண்டார் அவர்கள் மேலே குற்றச்சாட்டம் முன்வைச்சிருக்காரு.
நீங்கள் எங்களுடைய பிரதி அமைச்சர் மீது நீங்கள் குற்றத்தை சுமத்துறீங்க. இதில் உங்களுடைய கடந்த கால எம்பிக்கள் கூட இருக்கிறார்கள்.
இருக்கிறார்.
ஆகவே அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும். ஆகவே கொஞ்சம் பார்த்து கேட்கணும் என்ற முறையில்
பாதுகாக்கணும். நீங்கள் எங்களை பற்றி கேட்கலாம், உங்களை பற்றி கேட்போம்.
கிட்டத்தட்ட இப்படி மாறி மாறி சண்டை போட்டு போகிற நிலைமை தான் பெறும். உயிர்த்த நேர தாக்கல் சம்பந்தமான பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்கிறது இந்த அரசாங்கத்தையும் தாமதமாக தான் இருக்கு என்ற விஷயம் மேற்கொள்ளப்படுது.
சும்மா சாட்டு போக்கு ஒன்று ரெண்டு பேரை கைது செய்கிறேன் தவிர அவர்களும் கூட உண்மையான குற்றவாளியா என்று கூட தெரியல. ஆனால் உண்மையான குற்றவாளிகள் யார் என்று ஆளுந்தரப்பு இப்போ இருக்க ஆளுந்தரப்பே பாராளுமன்றத்திலும் சரி பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் சரி வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை காலமும் எடுபடவில்லை.
சொல்லியிருக்கிறார். குறிப்பாக பிமல் ரத்நாயக பேசுகின்ற பொழுது போல ஒரு ஆட்சி மாற்றத்துக்காகத்தான் உயிர்த்த நேர தாக்கல் கொண்டு வரப்பட்டதாக கோட்டபாய ராஜபக்ச தான் இதில் சம்பந்தப்பட்டிருக்கார் தகவலை சொல்கிறாங்க. ஆகவே
சொல்லிவிட்டு அவர்களை பேசாமல் இருக்கிறார்கள்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ ராஜபக்ச அணியினரை வந்து முக்கியமான ஆட்களையும் கைது செய்யலை. உதாரணமாக சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டார். அவருக்கு விளக்கமறியல் 26ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் என்னத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார்? ஊழல் குற்றச்சாட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார்.
ஊழல்
அவை அது ஒரு பெரிய ஒரு சிக்கல் நிலைமையில் இருக்கின்றது. மிக பிரதானமான குற்றச்சாட்டுகள் ராஜபக்ச மேலே முன்வைக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்களை ஏன் கைது செய்யவில்லை இன்னும், அல்லது ஒரு சாதாரண விசாரணை கூட இது சம்பந்தமாக நடக்கவில்லை என்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது.
கேள்வி எழுகிறது.
ஆகவே அது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சிஐடியினர் அழைத்திருக்கின்றார்கள்.
எங்களுடைய மீட்பரை அழைத்திருக்கிறார்கள். யார்?
கிட்டத்தட்ட பெரும்பாலும் இந்த ஊழல் மோசடி சம்பந்தமான விஷயத்துக்கு தான் அழைத்திருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. என்று பார்த்தீங்கன்னா இந்த ஏற்கனவே அவருடைய செயலாளரையும் அழைத்து விசாரணை செய்திருக்கிறார்கள். அப்போ ரணில் விக்ரமசிங்கே அழைக்கப்படலாம் என்று குறிப்பிட்டிருந்தார்கள் என்ற கேள்வியும் வருகின்றது.
அழைக்கப்பட்டு கைது செய்யப்படலாமா என்று பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் கைது செய்யப்பட மாட்டார்.
படமாட்டாரோ படுவாரோ இனி அவரெல்லாம் தீர்மானிக்கணும். வேண்டாம், குற்றப்புலனாய்வுத்துறையினோட விசாரணை நடந்து முடிஞ்ச அப்புறம் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை தெரிய வரும்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு தெரியும்.
உண்மையிலேயே ரணில் அமைதியாக இருக்கின்றார் என்றாலே ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று கொடுக்க போகின்றார் என்றார் அர்த்தம்.
ஒரு தேசிய பட்டியலில் போய் நாட்டை ஆண்டவர்.
ஏனெண்டா இப்போ மஹிந்த ராஜபக்ச அணியினர் கொஞ்சம் சத்தம் போட்டு இருப்பார்கள், சஜித் அணியினர் கொஞ்சம் சத்தம் போட்டு இருப்பார்கள்.
இவர் அமைதியா இருந்தாலே கொஞ்சம் யோசிக்கணும், எப்ப என்ன செய்வார்.
அமைதியாக இருந்து காய் நகர்த்துவார். எப்போ என்ன செய்வார் என்று தெரியாமல் இருக்கும். ஆனால் அரசியலை இல்லாத மாதிரியே இருப்பார். இப்போ சமீப காலங்களாக கூட ரணில் விக்ரமசிங்கனுடைய கருத்துக்கள் மிக குறைவு.
நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி தேர்தலை தோத்த பிறகு, நான் சொல்ல கடைசியாக நடந்தார், அதுக்கு முதல்ல நடந்த ஜனாதிபதி சைத்தோட போட்டி போடும்போது தோத்த பிறகு கூட அவர் அமைதியாக இருந்தார்.
ம் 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 ம்
கொஞ்ச நாள் பேர்ந்து பார்த்தா டக்குன்னு இதுகளை வந்து டக்குன்னு ஆட்சியை பிடிச்சிட்டு டக்கு டக்கு டக்குன்னு செய்துட்டு போயிட்டார்.
ம் அப்போ இப்போ திருப்பி அமைதியாக இருக்கிறார். இனி அடுத்த கட்டம் என்னன்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி ஒன்று எழுந்திருக்கிறது. சரி, அது ஒரு பெரிய ஒரு சிக்கல் நிலைமைக்கு ரணிலை கொண்டு வருமான்றது வந்து ஒரு பெரிய கேள்வி. அது மட்டுமே ரணிலை கை செய்வார்களான்ற ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா ரணிலோட சம்பந்தப்பட்ட மத்திய வங்கி பிணைமுறை முறைகளை அர்ச்சுனா மகேந்திர அவர்களை கை செய்யலாம்னு போனவர்கள் வந்து ஒரு பெரிய மாற்றம். அர்ச்சுனா மகேந்திரன் சிங்கப்பூரில் அவருக்கு ஒரு உயர் பதவி ஒன்று கொடுத்து வச்சிருக்கணும், ஒரு தனியார் நிறுவனம் உண்டு.
7 மணி கைது செய்துப்பார்.
ஏது மட்டும் அவர் ரஞ்சித் என்ன அர்ச்சுனா மகேந்திரன் இங்கே வந்தால் தான் ரணில் விக்ரமசிங்க மிச்ச விஷயங்கள் வெளியில் வரும். அப்போ இது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவாரா, ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி இருக்கிற அதே நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு போவாரா என்ற இன்னொரு கேள்வியும் இருக்கின்றது.
அவர் வீட்டை விட்டு போனால் பல பேர் வந்து பல விடயங்களை செய்வோம் என்று அழுது குளறி கொண்டிருக்கிறேன்.
என்ன பிரச்சனைன்னா இப்போ தேசிய வீரர் என்ற ஒரு போர்வையில் சிங்கள மக்களுடைய வாக்கள் பெருவாரியாக அள்ளினார்கள் ராஜபக்ச. அது பிறகு இப்போ சிங்கள மக்களோட மத்தியில் இந்த கொடபேரா
படுதோல்வி அடைந்தார் நாமல் அவர்கள்.
ஆமாம், ஏனெண்டா கோட்டாபய ராஜபக்சவுடைய இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு தோல்வி ஒன்று ராஜபக்ச மேலே வந்திருந்தது. அதான் நாமல் ராஜபக்சவுடைய இந்த வாக்குகளையும் பிரதிபலித்தது படுதோல்வி.
படுதோல்வி.
இப்போ மீண்டும் தாங்களுடைய தேசிய வீரர்களாக தங்களை காட்டிக்கொள்கின்ற ஒரு முயற்சியில் இருக்கின்றார்களா என்ற கேள்வி எழுகின்றது.
அந்த சில தென்னிலங்கை ஊடகங்கள் கூட அவர் அழுகிறார்கள், பொதுமக்கள் அழுகிறார்கள், அவர் வீட்டை விட்டு போகக்கூடாது, பெண்கள் அழுகிறார்கள் என்ற ரீதியிலெல்லாம் காண்பிக்கிறது.
பொதுமக்கள் அழுகிறார்கள், பெண்கள் அழுகிறார்கள், வீட்டை விட்டு
உண்மையிலே அவர்கள் ஒரு தேசிய வீரர் என்று காட்டிக்கொள்வதற்காகவே மேற்கொள்ளப்படுகிறதா?
காட்டிக்கொள்வதற்கா. இரண்டால் இப்போ பிக்குவலை வெட்ட வீட்டை வந்து நலம் விசாரிக்கிறேன், என்னத்துக்கு நலம் விசாரிக்கணும்னு தெரியும். நாங்களும் 4-5 வாடகை வீடு எழும்பி மாறிட்டோம். ஆனால் அந்த உத்தரம் வந்து நலம் விசாரிக்க வரையில்லை. ஏன் திடீர்னு நலம் விசாரிக்கிறார்கள் என்ற விஷயம் தெரியவே இல்லை. சரி, ஓகே, இது இருந்தால் உண்மையிலேயே அது ஒரு வாடகை வீடு அவர் இருக்கிறது.
உண்மையிலே உண்மையிலே
விஜயராம் ராஜனுடைய சொந்த, சாரி, மஹிந்தனுடைய சொந்த வீடு இல்லை அது. ஆகவே அந்த வீட்டை விட்டு அவர் வெளியில் போகிறதுக்கு என்னத்துக்கு நலம் விசாரிக்க போகிறார்கள்?
சொந்த வீடு
பிக்கோல் நலம் விசாரிக்க போயிருக்கின்றார்களாம்.
அவருக்கு என்ன வீடா இல்லை?
அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பேர், அதாவது வந்து பெண்கள் வந்து அவருடைய வீட்டு வாசல் அழையினமாம், ஐயோ ராபா அப்போ இல்லை ஏதோ ஒரு வகையில் அழுதோன்றிருக்கின்றார்கள் என்ற கேள்வி வந்து பெரிய மீண்டுமே ராஜபக்சவர்களை ஒரு மிக பிரதானமான குற்றவாளி என்று மிக பிரதானமான நபர்களாக நாட்டில் மாற்ற முயற்சியை ராஜபக்சவர்களை மேற்கொள்கிறார் என்ற கேள்வி எழுகின்றது.
ஐயா ராமாவா?
இதில் ரணில் விக்ரமசிங்கே அமைதியாக இருக்கிறார். ராஜபக்ச அணியினர் கொஞ்சம் குக்குரல் இட்டு கொண்டிருக்கிறார் என்ற காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
கொஞ்சம் நாங்கள் அப்பப்ப இருக்கிறோம் என்றதை காண்பிக்கொண்டிருக்கிறேன்.
அண்மையில் கூட நீதித்துறையை வந்து அரசியல் மயமாக்கின்றார்கள், நீதியமைச்சர்கள் இடமாற்றம் செய்கிறார்கள். அதாவது அனுர தரப்பில் இருந்து ஏதாவது வழக்கல் வந்தால் அந்த நீதியமைச்சர் உடனடியாக இடமாற்றம் செய்கிறார்கள்.
இடமாற்றம் செய்யறார்.
நீதித்துறையில் அரசியல், போலீஸ் துறையில் அரசியல் என்ற விஷயம் வந்து யாரால் சொல்லப்படுதுன்னா நாமளால் சொல்லப்படுது. நாமளால் சொல்றது பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ஆச்சரியமா இருக்கு. ஏனென்றால் அவருடைய அந்த அமைச்சர்களை பார்த்து அவர்களுடைய ஆட்சிக்கால அமைச்சர்களை விட அவருடைய குடும்பத்தை அப்படி பரம்பரை சுத்தி இருக்கு.
பரம்பரையாகவே ஒரு 5 பேரும் அமைச்சராக வந்திருக்கிறோம்.
விளையாட்டுத்துறை, அந்த துறை, இந்த துறையெல்லாம் அவர்கள் தான்
அவ்வளோதான். கிட்டத்தட்ட உண்மையிலேயே இப்படி நிறைய பேர் அவர்கள் நீதித்துறையில் கை வைக்காத விஷயத்தை அவர் கை வச்சார்கள் என்ற ஒரு பெரிய கேள்வி ஒன்று இருக்கிறது.
கை வச்சுட்டா
அவை இப்போ தொடர்ந்துமே இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய ஒரு பேச்சு வந்து பெரிய அளவில் தென்னிலங்கையில் அடிபடுது. இங்கத்தே மக்கள் அவரை கண்டுகொள்ளல என்ற பேரை காட்டிக்கொள்கின்றார்கள்.
தென்னிலங்கையில் அடிபடுதோ இல்லையோ அடிபடுற மாதிரி காட்டிக்கொள்கிறார்கள்.
அப்போ ஏன் இப்படி காட்டிக்கொண்டு இது பற்றின ஒரு தெளிவு சிங்கள மக்கள் மத்திக்கு போகணும்.
எப்படியும் அடுத்த தேர்தலை
அடுத்த மாகாண சபை தேர்தலில் இலக்கு வைக்கிறார்களோ அல்லது ஜனாதிபதி தேர்தல் இலக்கு வைக்கின்றார்களோ என்ற கேள்வி.
படுதோல்வி அடைவதற்காகவோ
என்னடா இப்போ இந்த ஆட்சியை குழப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டு வருது. இப்போ உண்மையிலேயே இந்த ஆட்சி நல்ல செய்கிறதோ கெட்ட செய்கிறதோன்ற வேறு விஷயம். இப்போ ஆட்சியை குழப்புன்ற பட்சத்தில் நாடு திருப்பி படு பாதாளத்துக்கு விடுற ஒரு சூழ்நிலை ஒன்று வரும்.
செல்லும்
ஏன்னா மீண்டும் ஒரு தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கான செலவுகள், அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சியை குழப்பினா பிறகு அங்கே வர்ற பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு ஒரு சிக்கல் நிலைமை ஒன்று இல்லாமல், அப்படி இனி அடுத்த அரசாங்கம் வந்து அதை என்ன செய்ய போகுதுன்ற கேள்வி வரும்.
பிரச்சனை. மாகாண சபை புறப்பாக பார்த்தா மாகாண சபையும் நடைபெறும் போலதான் இருக்கு. என்றால் பாராளுமன்றத்தில் கூட அமைச்சர் அவர் சொல்லியிருக்கிறார், இப்போ எங்களுக்கு நாங்கள் தேர்தலை உடனுடன் நடத்துவோம் என்று சத்தியம் பண்ணியிருந்தாங்க.
நடத்த மட்டும் சொல்லியிருக்கிறார்.
நாங்கள் மக்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருந்தாங்க. அப்போ அதை நாங்கள் செய்துதான் ஆவோம். சட்ட ஏற்பாடுகளுக்கு தடையாக இருந்தால் அதுகளை மாற்றம் செய்துவிட்டு நாங்கள் தேர்தலை நடத்துவோம்னு சொன்னால் மாகாண சபை தேர்தலை நடத்துவோமா என்றுதான் அங்கே இருக்க கேள்வி.
என்ற கேள்வி. தேர்தலை நடத்துவோம்டா இனி 5 மாநசபை, இனி மாநசபை தேர்தலை விட்டால் இனி அடுத்த 5 வருடங்களுக்கு ஜனாதிபதி தேர்தல், அதுக்கு பிறகு உள்ளூராட்சின்னு தொடர்ந்து நடந்து விட்டே இருக்கிறது.
தேர்தல் இருந்தால் அதை நடத்துவோம்.
ஆனால்
ஆனால் மாகாண சபை தேர்தல் நடைபெறுமா என்றதான் சந்தேகம்.
என்ற கேள்வியான பிறகு
சில நேரம் நடக்கலாம், சில நேரம் நடக்காது.
அப்போ இப்படியாக இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய விடயம் ஒரு பலத்த ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும். இன்னும் இந்த நேரத்தாக்குள்ள ராஜபக்ச குடும்பத்தின் மீது ஒரு சரியான விசாரணை ஒன்று மேற்கொள்ளப்படவில்லை.
படவில்லை.
வீட்டை விட்டு எழுப்புறதா இல்லையான்றதே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. இப்போ சட்ட
அவர்கள் மீது உண்மையாக குற்றம் சுமத்தியது என்னென்னா ஊழல் குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டில் கூட அவர்களுக்கு சரியான முறையில் விசாரணைகள் போகிறதா என்பது கூட சந்தேகத்துக்குரிய விடயம்.
நாமல் சொல்லியிருந்தால் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறுவேன் என்று பார்ப்போம். என்ன மாதிரி வெளியேறுமா இல்லாட்டிக்கு என்ன செய்கிறார்கள்ன்றதை பார்ப்போம். உண்மையிலே அது ஒரு பெரிய விடயம்தான்.
கூடி வாழ்ந்து அப்படி ஒரு பாட்டு ஒன்று இருக்குல்ல, என்ன பாட்டு?
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
அப்படி வீட்டு நினைவுகள் இருக்கு தானே அவர்களுக்கு, பாவங்கள் தானே.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் கொப்பி வச்சிருக்கிறான்.
கோஆபரேட் கொண்டு பேச முடியும்.
சரி, இப்படியாக பல விஷயங்கள் எங்களுடைய அரசியல் பிறப்பில் தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்காக muspaththipolitics channel இணைஞ்சிருங்க.
நன்றி, வணக்கம். அதற்கு முதல் சுமந்திரன் அவர்களை நக்கலடித்து
ஆனால் அதை மறந்துட்டேன் பார்த்தீங்களா, சுமந்திரன் அவர்கள் சம்பந்தமான விஷயத்தை அமைச்சர் ஒருவர், என்ன ஆளும் கட்சி அமைச்சர் ஒருவர் சுமந்திரன் அவர்களை நகைச்சுவையாக கிண்டலடித்திருக்கின்றார்.
நீங்கள் போராட்டம் அடிக்கும், அது செய்ய போகிறோம் இது செய்ய போகிறோம்னு சொன்னீங்க, கடைசியில் புஷ்பானமாக போய்விட்டது என்ற ரீதியில் நக்கலடிச்சிருக்கிறார்.
உண்மையிலே இந்த போராட்டங்கள் வந்து புஷ்பானமாக மாறி இருக்கின்றது. அது தேவையில்லாமல் இந்த இனவாத கருத்துக்களை உள்ள புகுத்த முயன்றார் சுமந்திரன். அது இப்போ நிராகரிக்கப்பட்டிருக்கு.
உண்மையிலேயே இது வந்து கவலைக்குரிய ஒரு விடயம்.
விட
இது வந்து சுமந்திரனுக்கு எதிராக கைதாரர்களோ இல்லையோ, தமிழ் மக்களுடைய போராட்டத்துக்கு எதிரானது. நாங்களும் கூட கர்த்தால வந்து உணர்வு ரீதியாக அனுசரிக்க வேண்டும்.
இதே
ஆனால் அது ஒரு கட்சியினுடைய ஒரு தனிநபருடைய போராட்டமாக இருப்பதனால் தான் தமிழ் மக்கள் அதை புறக்கணித்தார்கள்.
இப்போ என்ன நடக்குதுண்டா, இப்போ சுமந்திரன் செஞ்ச இந்த ஒற்றை வேலையால் ஒட்டுமொத்த கர்த்தால் சம்பந்தமான விடயங்கள்லையும் இப்போ பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று வருது. கர்த்தா
வெளிப்படையாகவே நீங்கள் இனவாதத்தை புகத்த வெளிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறேன். இது வந்து இனவாதம் இல்லை. சுமந்திரன் அவர்கள் வந்து இராணுவத்தினருடைய அநீதிக்கு எதிராக போராட்டம் செய்தது வந்து இனவாதம் இல்லை. ஆனால் அது அவருடைய தனிப்பட்ட தேவையோ என்ற ரீதியில் பார்க்கப்பட்டதால தான் மக்களால் அதை புறக்கணித்தார்கள்.
தேவையில்லாம சுமந்திரன் இந்த பேரையே தனிப்பட்ட ரீதியாச்சு கட்சிகள் ஒன்றிணைந்து செய்யாவிட்டதால் வர பிரச்சனை தான் இது.
பிரச்சனை தான் இது.
அண்மையில் கூட பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் பெரும்பான்மை இழந்ததுக்கு காரணம் தமிழிடங்களில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களே
கிட்டத்தட்ட 22 ஆசனங்களே ஒரு கூட்டமைப்பு வச்சிருந்தாங்க, தமிழ் தேசிய கூட்டமைப்பு வச்சிருந்தாங்க.
கூட்டமைப்பு.
இப்போ 8ல் வந்திருக்கிறீங்க. 1 2 3 பரவிங்கி இருக்கு.
இப்போ இதற்கான பிரதானமான கட்சிகள் ஒற்றுமை இல்லை. இதைத்தான் ஆளுந்தரப்பு முதலில் சுட்டி காட்டினது.
சுட்டி காட்டினது
இந்த நாங்கள் எங்களை இங்கே வடகிழக்கில் எங்களுக்கு ஆதரவு, வடகிழக்கில் எங்களுக்கு ஆதரவுன்றதை திருப்பி திருப்பி சுட்டி காட்டுறாங்க. அந்த விஷயத்தை தான் திருப்பி சுமந்திரன் கொண்டாரு. மீண்டும் கட்சிகள் பிளவாக இருக்கின்ற பட்சத்தில் ஆளும் கட்சி விமர்சனம் செய்கிறது வளமையான விடயமா போகும்.
அவர்களுக்கு சான்ஸ் கிடைச்சிட்டு இப்போ இனி இனவாதம் இல்லை, மக்கள் இப்போ எங்களுடைய உரிமையில கேட்பதை கூட அவர்கள் இனவாதமாக பார்க்கிறார்கள்.
இனி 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 ஒரு போராட்டம் நடக்கின்ற பொழுது அது கட்சி சார்ந்த போராட்டம் என்று அவர்கள் முத்திரை குத்த பார்க்கலாம்.
முத்திரை நீங்கள் எப்படி தான் முதல்வர்கள் இனவாதத்தை புதைச்சிங்க, அது தோர்த்தது, மக்களால் தோற்கடிக்கப்பட்டதுன்னு சொல்கிறார்கள்.
ம் ம் ம்
அப்போ இனிவரும் காலத்திலையும் இந்த கருத்தால் நடைபெற்றால் இப்படி ஒரு கருத்தை யார் வெளியிடுவார்கள்?
ம்
ஆளுந்தரப்பு.
ம்
ஆளுந்தரப்பு முக்கியமாக எதிர்த்தரப்பாக இருப்பவர்கள் கூட.
ம்.
அப்போ இதில் அண்மையில் கூட இந்த முச்சந்தி முரளி என்ற ஒரு பத்திரிகையில் வாரது, அதில் வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்டிருந்தார்கள், என்னது எங்கட கர்த்தால் என்ற ஒன்று வந்து எங்கட சந்ததியே சந்தி சிரிக்க வச்சுட்டு என்ற விமர்சனத்தை உள்ளாக்கிறது
உண்மையிலே ஈழ வரலாற்றிலே இவ்வாறு ஒரு கர்த்தால் நடைபெறவில்லை.
நடைபெறவில்லை. உண்மையிலேயே ஒரு ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளான கருத்தாலாக இருக்கின்றது.
வேதனைக்குரிய ஒரு
அது சுமந்திரன் என்னதான் அதை பூசி மொழுகிறதுக்கான அடுக்கு மொழிகளை வச்சு அடுத்த பதிலை சொன்னாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியாததான் இருக்கின்றது.
முடியாது.
வெறுமனே மக்கள் மத்தியிலே பழி சுமத்தி விட்டு இதற்கு போக முடியாதுங்கிறதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இப்படியாக பல விஷயங்கள் தொடர்ந்துமே இந்த அரசியல் பரப்புரை வெளியாகி கொண்டிருக்கின்றன. தெரிந்து கொள்வதற்காக
muspaththipolitics channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.